வணக்கம். 2005ஆம் ஆண்டு தேமுதிக அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு விஜயகாந்த். அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேசியத்தையும் திராவிடத்தையும் கட்சி பேர் வச்சப்ப தேசியமும் திராவிடமும் எப்படி ஒன்னா இருக்க முடியும் அப்படின்னு விஜயகாந்தோட அந்த கட்சி பேரே கேள்விக்குள்ளாக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம கோட்பாடுன்னு எதையும் தெளிவா விஜயகாந்த் சொல்லலை, அதுவும் விமர்சனமாச்சு. ஆனா கோட்பாடு கேள்விக்குள்ளானாலும் விஜயகாந்தோட நிலைப்பாடு தெளிவாகவே இருந்துச்சு. அன்னைக்கு வந்து திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாங்கிற நிலைப்பாட்டுக்கு விஜயகாந்த் இருந்தார். குறிப்பா 2006 சட்டமன்ற பொது தேர்தல், 2009 பாராளுமன்ற பொது தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலையும் யாரோடும் கூட்டணி வைக்கல, தனிச்சு போட்டி போட்டாரு. மக்களோடும் தெய்வத்தோடும் மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சார். 2011 தான் வந்து அதிமுகவோடு போறார். அதுக்கு முடி வரைக்கும் 10 விழுக்காடு வாக்கு வரைக்கும் விஜயகாந்த் எட்டினார். இப்படி விஜயகாந்த் தொடங்குறப்ப ரொம்ப தெளிவா இருந்தாரு நிலைப்பாட்டுல, அப்புறம் சமரசம் பண்ணிக்கிட்டாரு. அதே போல ஐயா வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு திமுகவிலிருந்து பிரிஞ்சு தொடங்கினாலும் தொடக்கத்துல அவரும் திமுக அதிமுகவை ரெண்டையும் எதிர்த்தார். ஜெயலலிதாவை வந்து தொடக்கத்துல வந்து ஊழல் ராணி அப்படின்னு வர்ணிச்சாரு, பின்னாட்கள்ல ஜான்சி ராணி அப்படின்ட்டார். அப்படி அவர் கூட்டணிக்கு போனார், அதிமுக கூட்டணிக்கு போனாரு, சமரசம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா தொடங்குறப்ப திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் நிலைப்பாட்டுல இருந்தார். அதே போல ரஜினிகாந்த் மேல உள்ள கடுப்புல திடீர்னு கட்சி தொடங்கினாரு கமலஹாசன் 2018. 2018 தொடங்கி 2018 தொடங்கி 2019 பாராளுமன்ற பொது தேர்தலில் போட்டி போட்டார். அந்த தேர்தலில் வந்து 2019 பாராளுமன்ற பொது தேர்தலில் திமுக அதிமுகவை சரிசமமாக விமர்சிச்சாரு. அதே போல 2021 வரைக்குமே வந்து திமுக அதிமுக வேண்டாங்கிற நிலைப்பாட்டில் இருந்தாரு. 24ல தான் வந்து சமரசம் பண்ணிக்கிட்டார். இப்படி வைகோ, விஜயகாந்த், கமலஹாசன் இவங்க எல்லாரும் மாற்று அப்படின்னு கிளம்பினவங்க எல்லாருமே தொடக்கத்துல வந்து ரெண்டு பேரும் திராவிட கட்சி வேண்டாங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்து அதுக்கு பிறகு கட்சி தாக்கு பிடிக்க முடியாம போய் ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு திராவிட கட்சியோட பயணிச்சாங்க. இவங்க வர்றப்ப எல்லாம் அவங்கள்ட்ட வந்து கோட்பாட்டு குழப்பம் இருந்தா கூட நிலைப்பாட்டுல வந்து தெளிவா தான் இருந்தாங்க. திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னாங்க. அதுக்கு பிறகு அவங்க சமரசம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. இதுல விஜய் இருக்கார்ல, விஜய் வந்து கோட்பாடு அப்படிங்கிறப்ப 5 பேரும் கோட்பாட்டு வழிகாட்டுகளா சொன்னார். பெரியாரு, அம்பேத்கரு, அப்புறம் வந்து காமராசரு, வேலுநாச்சியாரு, அஞ்சலை அம்மான்னு சொன்னார். இதுல அந்த 5 பேரையும் பொருத்தி பார்க்குறப்ப நிறைய முரண்பாடுகள் வருது, ரொம்ப குழப்பம் வருது. அதை பல தடவை நம்ம பேசியிருக்கோம், என்ன கோட்பாடுன்னு தெரியலையே அப்படின்னு கேட்டிருக்கோம். இப்படி இது ஒரு பக்கம் போக, கோட்பாட்டுல எந்த தெளிவும் இல்லை, எந்த தெளிவும் இல்லை. அதாவது வர்ணாசிரமத்தை ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதே மேடையில பகவத்கீதையை விஜய் வாங்குறப்பவே தெரிஞ்சு போச்சு. சாதி மதம் அதோட மொழி இனத்தை ஒப்பிட்டு சொல்லிட்டு அதே மேடையில வந்து மொழி பொறியியலுக்கு வணக்கம் செலுத்தார். இப்படி முரண்பாடா எந்தவித கோட்பாட்டு தெளிவும் சுத்தமா இல்லை, கோட்பாடே இல்லை, அது கொள்கையும் இல்லை, அது கூமட்டையா இருக்கு ஒரு பக்கம். குறைந்தபட்சம் நிலைப்பாட்டுல தெளிவா இருப்பாருன்னு பார்த்தா நிலைப்பாட்டிலையும் தெளிவு இல்லை.
இங்க வந்து பாஜக எங்கள் கொள்கை எதிரி அப்படிங்கிறாரு, திமுகவை அரசியல் எதிரிங்கிறார். அப்ப அதிமுக குறித்து உங்க நிலைப்பாடு என்ன? அதிமுக உங்களுக்கு நட்பு சக்தியா பகை சக்தியா? அதிமுகவோடு உங்களுக்கு முரண் இருக்கா இல்லையா? அந்த முரண் இருக்குன்னா நட்பு முரணா பகை முரணா? இந்த கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லலை. அதனால அதிமுகவோட போவாரு. எப்படி ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து சந்திரபாபு நாயுடு தலைமை ஏற்றுக்கிட்டு அங்க பவன் கல்யாண் போனாரோ அதே போல எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கொண்டு விஜய் போவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஐயநாதன், பத்திரிகையாளர் ஐயா ஐயநாதன் வந்து நான் விஜயை சந்திச்சு பேசுறப்ப அதிமுகவோட போறதுக்கு தான் வேலை செய்யறாங்க, தவெக வேலை செய்யுதுன்னு விஜயே சொன்னாரு அப்படின்னு ஒரே அடியா போட்டு உடைச்சிட்டாரு. இப்படி அதிமுகவோட தவெக போக போகுது அப்படிங்கிற கருத்து இருக்கு. இப்ப எல்லாரும் கூட்டணிக்கு வரணுங்கிறதுனால அதிமுக யாரையும் விமர்சிக்கல, யாரையும் திமுக விமர்சிக்கிறாங்களே ஒழிய திமுக கூட்டணி கட்சிகளை கூட விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம கூட்டணிக்கு வந்து நாளை பின்ன வந்தாலும் வருவாங்க, வரணும், அதெல்லாம் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு. இப்படி அதிமுக தவெக விமர்சிக்காம இருக்குன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தவெக ஒரு புதிய ஆற்றலா வர வேண்டும் என்று விரும்புகிற இந்த தவெக பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக விமர்சிக்காம ஏன் கடந்து போறாங்க அப்படிங்கிறது புரியல. அப்ப அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்குமா, இல்ல தேர்தல் சமயத்துல முடிவு பண்ணுவாங்களா? இந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. இந்த சமயத்துல prashant kishor ஏற்கனவே வந்து அங்க விஜயோட ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, ஆதவர்ஜுனா போயிருக்காரு, இப்ப வந்து பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்திருக்காரு. அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து தந்தி தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு அப்படியே தேடி தேடி பார்த்தா 2-3 முத்துக்களை ஒதுக்குறாரு. என்ன முத்துக்களை ஒதுக்குறாரு அப்படின்னா, அவர் திடீர்னு இப்ப மதவாதத்துக்கு எதிராக பேசுறாரு, ஊழல் அரசியலுக்கு எதிராக பேசுறாரு, வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுறாரு. 2014 குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல இந்தியாவோட எல்லா மாநிலங்களும் வளரணும்னா மோடிக்கு ஓட்டு போடுங்கிற கருத்துவாக்கம் செஞ்சது இதே prashant kishor. 2021ல உதயநிதியை உள்ளடக்கிய, உதயநிதியை முதன்மைப்படுத்திய திமுகவுக்கு 2021 வேலை செஞ்சதும் இதே prashant kishor. வாரிசு அரசியலுக்கும் வேலை செஞ்சிருக்காரு, மதவாத அரசியலுக்கும் வேலை செஞ்சிருக்காரு, ஊழல் அரசியலுக்கும் வேலை செஞ்சிருக்காரு. ஆனா திடீர்னு இன்னைக்கு வந்து மனித புனிதராயிட்டு அவர் பாடம் எடுத்துக் கொண்டிருக்காரு. அதுல பல செய்திகள் சொல்றாரு. என்ன செய்தினா, விஜய் தனிச்சு தான் போட்டி போடுவாரு, நான் வந்து விஜயை அனுமானிச்ச வரைக்கும் விஜய் தனிச்சு போட்டி போட தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறாரு. அதுல அப்படியா தனிச்சு தான் போட்டி போடுவாராங்கிறப்ப குறைந்தபட்சம் டிசம்பர் வரைக்கும் இதான் நிலைமைங்கிறது. டிசம்பருக்கு இடையில ஏதாவது தேர்தல் வரப்போகுதா?
தேர்தலே அடுத்த ஆண்டு ஏப்ரல் மேலதான் வரப்போகுது. அப்ப டிசம்பர் வரைக்கும் தனிச்சு போட்டிங்க தான் நிலை அப்படின்னா இது என்ன கருத்து ஒன்றும் புரியலையே. அப்புறம் சொல்றாரு, இப்ப இந்த தனிச்சு போட்டிங்கிற கருத்து வந்து தொடருமா அப்படின்னு ஹரிஹரன் கேட்கிறார் பிரசாந்த் கிஷோர்கிட்ட. அதை வந்து இப்ப சொல்ல முடியாது, ஜனவரி பிப்ரவரியில அது குறித்து முடிவு பண்ணுவோம். அதாவது பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, விஜய் தனிச்சு போட்டியான், அது இப்பயான், டிசம்பர் ஜனவரியில வந்து அது மாறலாமா, அது மாறுமா இல்லையாங்கிறத அந்த நேரத்துல முடிவு பண்ணுவாங்களாம். அதாவது பாக்குறது தனிச்சு போட்டி போட்டு ஏதாவது தேருமான்னு பாக்குறது, இல்ல ஒண்ணுமே தேராது அப்படிங்கிறப்ப அதிமுக போய் வர்ற வரைக்கும் லாபம் அப்படின்னு வாரி சுருட்டிக்கிறது. இதுதான் இவர் சொல்றதோட உண்மையான பொருள் விளக்கம். இதுல இதை தாண்டி பல செய்திகள் சொல்றாரு. எங்களோட அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, சன் சுராஜ் கட்சி அப்படின்னு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சியை போய் பீகார்ல கேட்டா, பீகார்ல இருக்கக்கூடிய பீடாவாயங்கள்கிட்ட கேட்டா யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட கட்சி கடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலை போட்டி போட்டு 4 இடங்கள்ல போட்டி போட்டு 3 இடங்கள்ல டெபாசிட் காலி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட கட்சி. ஆனா அவர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி வந்து பிரெஞ்சு எலமெண்ட்ஸ் தான், ஒரு குறுங்குழுவான். நாம் தமிழர் கட்சி ஏன் பிரசாந்த் கிஷோருக்கு வந்து பிரெஞ்சு எலமெண்ட்ஸா தெரியுது, குறுங்குழுவா தெரியுது அப்படின்னா, அவர் இந்திக்காரரு, அவர் வந்து எடுத்து வைக்கக்கூடிய அரசியல்ங்கிறது நாம் தமிழர் கட்சியோட அரசியலுக்கு எதிரானது. நாம் தமிழர் கட்சி வைக்கிறது தமிழ் தேசிய அரசியல். அப்ப இந்திக்காரங்களுக்கு இது எரிவது, இது பதற்றத்தை உருவாக்குவது தவிர்க்க முடியாது. இதே பிரசாந்த் கிஷோர் தான் அண்ணன் seeman மேல வழக்கு போடணும் அப்படின்னு ட்வீட் போட்டு அதை இந்த மானங்கட்ட திமுக அரசு கேட்டுக்கிட்டு வழக்கும் போட்டுச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் போன முறை பேசியதற்காக இந்திக்காரங்க கூடி தப்பா பேசிட்டாரு அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டு அதுக்கு பிறகு இந்த திமுக அரசு வழக்கு போட்டுச்சு. அதனால நாம் தமிழர் கட்சி பிரெஞ்சு எலமெண்ட்ஸா இருக்கிறது வந்து அவருக்கு தெரியறதுங்கிறது வந்து வியப்பு கிடம் இல்லை. அவர் கட்சி பீகார்ல இல்லை. அந்த பிரசாந்த் கிஷோரோட கட்சி பேரும் யாருக்கு நிக்க மாட்டேங்குது மனசுல. சன் சுராஜ் கட்சி. இந்த சன் சுராஜ் கட்சி பீகார்ல இல்லை, பீகார்ல உள்ளவனுக்கே தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி உலகத்துல தமிழன் வேறு பரப்பி வாழக்கூடிய அத்தனை தேசங்களையும் அத்தனை நாடுகளையும் இருக்கு. naam tamilar France, naam tamilar Australia, naam tamilar America, naam tamilar England, naam tamilar Canada, naam tamilar Japan, naam tamilar Saudi, naam tamilar Dubai, எல்லா நாடுகள்லையும் naam tamilar கட்சி கிளை இருக்கு. அந்தந்த நாடுகள்ல வந்து அரசியல் இயக்கமா செயல்படாம அங்க வெறும் இயக்கமா இருக்கிறாங்க, அமைப்பா இருக்கிறாங்க. இப்படி உலகத்துல தமிழன் வேறு பரப்பி வாழக்கூடிய இடங்கள்லாம் நாம் தமிழர் கட்சி கிளை இருக்கு. மும்பையில நாம் தமிழர் கட்சி இருக்கு, கர்நாடகாவில் நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஆனா இந்த பிரசாந்த் கிஷோருங்கிற இந்த பேர்வழி பிரெஞ்சு எலமெண்ட்ஸ் தான். அப்ப தெரியுதுல எவ்வளவு வன்மம், எவ்வளவு கால் புணச்சுன்னு.
இதுல அடுத்ததா செய்தி சொல்றாரு, எங்களோட கட்சி வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களோட சான், ஐயோ வேறு நிற்க மாட்டேங்குது, சான் சுராஜ் கட்சி வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாப்புல. பீகார்ல வந்து எங்களுக்காக விஜய் பரப்புரை பண்ணுவாரு, விஜய்க்கு வந்து பீகார்ல என்ன செல்வாக்கு இருக்க முடியுங்கிறப்ப, இல்ல நான் மதிய நேரத்துல பார்த்திருக்கேன், பீகார்காரங்க மதிய நேரத்துல வந்து தென்னிந்திய மொழி படங்களை டப்பிங் படங்களை பாக்குறாங்க, விஜய் ரொம்ப பிடிக்கும், அதனால பீகார்ல வந்து விஜய் பரப்புரை பண்ணாருன்னா எங்களுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறாப்புல. நம்ம ஆளு வந்து பனையூரை தாண்டியே வரமாட்டாப்புல, அவரை பீகாருக்கு வருவாரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காப்புல இந்த அப்பாவி பிரசாந்த் கிஷோர். இங்க தமிழ்ல பேசுறப்பவே, இங்க பேசுறப்பவே 13 நிமிஷ பேச்சுக்கு வந்து தாள தாள பாக்குறாப்புல, 3 முறை தாள பாக்குறாப்புல. இங்க தமிழ்நாட்டு அரசியலை பேசுறதுக்கே இவரை பீகாருக்கு கூட்டு போய் பீகார் அரசியலை வந்து தாள பார்த்து அவர் பேசி அது வந்து இந்த கட்சிக்கு பயனளிச்சு வழங்கிரும், இதெல்லாம் விளங்கிரும். அதை தாண்டி சொல்றாப்புல, விஜய் தனிச்சு போட்டிட்டா அவருக்கு வந்து வாய்ப்பு பிரகாசமா இருக்கான், பளிச்சுன்னு தான். எங்கிட்டு பிரகாசமா இருக்குது, எங்கிட்டு விஜய்க்கு பிரகாசமா இருக்கு? இதை டேட்டா சொல்லுது. அவர் ஆட்சி அமைக்கலாம், தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கலாம். அவர் வந்து சரியா வேலை செஞ்சாருன்னா தமிழ்நாட்டில் வந்து 2026 வந்து ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் வந்து புருடா விடுறாப்புல. அப்ப என்ன தோணுதுன்னா, இதைத்தான் போய் விஜய் கிட்ட சொல்லி வச்சிருக்கீங்களா, விஜய் இதெல்லாம் நம்பிக்கிட்டு தான் மிதப்பில் இருக்காப்புலையான்னு தோணுது நமக்கு. ஏன்னா இங்க அரசியல் களம் வேற மாதிரி, இங்க அரசியல் களம் வேற மாதிரி. கடந்த பார்லிமெண்ட் தேர்தலின் போது பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த மாதிரி தான் முடிவு வரப்போகுது அப்படின்னாரு. இந்த மாதிரி தான் முடிவு வரப்போகுது, இந்த மாதிரி தான் அமைய போகுது, வேணா நீங்க தமிழர் எடுத்து வச்சுங்க, தண்ணி எடுத்து வச்சுங்க, அன்னைக்கு முடிவு வர்றப்ப தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்குன்னாரு. கடைசியில் இவர் தான் தண்ணி குடிச்சாரு, அது வேற கதை. கரண் தாப்பர் வந்து உட்கார வச்சு, கரண் தாப்பர் ஊடகவியலாளர் வந்து உட்கார வச்சு இவரை போட்டு பொல பொலன்னு பொழந்து அப்பையும் தண்ணி எடுத்து குடிச்சாரு, அது வேற கதை. அது எல்லாத்தையும் கடந்து இவர் சொல்றாப்புல விஜய் தனிச்சுன்னு பிரகாசமா வெற்றி பெற்று பிரகாசமா வாய்ப்புகளை பெறுவாரு, இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்கங்க, அப்ப போட்டு காட்டுங்கிறது அப்படியெல்லாம் சொல்றாப்புல. தமிழ்நாட்டு அரசியல் களமும் தெரியல, என்ன யதார்த்தமும் தெரியல. நீங்க எம்ஜிஆர்னு திரைத்துறையிலிருந்து இந்த வெற்றி பெற்ற ஒரே ஒருத்தரை பாக்குறீங்க, அதுக்கு பிறகு பலர் இருக்காங்க. சிவாஜி கணேசன் இன்னொரு திருவம் தோத்து போயிருக்காரு. எம்ஜிஆரோட கலை உலக வாரிசு என்று வர்ணிக்கப்பட்ட பாக்யராஜ் தோத்து போயிருக்காரு. டி ராஜேந்தர் தோத்து போயிருக்காரு. கமலஹாசன் தோத்து போயிருக்காரு. விஜயகாந்த் ஒரு இடத்துக்கு மேல நிக்க போக முடியல, மேல போக முடியல. அதே போல சரத்குமார் போக முடியல, கார்த்தி போக முடியல. ரஜினிகாந்த் வந்து வந்தா நம்ம வெற்றி பெற மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே விலகிட்டாரு.
ஆனா அவங்க நினைக்கிறாங்க எம்ஜிஆர் போல வந்துருவோம்னு. எம்ஜிஆரே இங்க தண்ணி குடிச்சுக்காருப்பா. எம்ஜிஆரே அவர் வந்து திடீர்னு வந்து அரசியலை குதிக்கல. 1949 திமுக தொடங்கப்பட்டு 52 திமுக சேர்றாரு. திமுக சேர்ந்து பரப்புரை செய்தாரு, மொழிப்போர்ல பங்கெடுறாரு. அன்னைக்கு நேருவுக்கு கருப்பு கொடி காட்டி சிறைக்கு போறார். சிறைக்கு போய் சாதாரண வகுப்புல இருக்கார். எஸ்எஸ்ஆர் எம்ஜிஆரும் ஒரு சாதாரண வகுப்புல, சிறைக்குள்ள ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இல்லாம ஒரு சாதாரண வகுப்புல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எம்எல்சி சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறாரு, எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, சிறு சேமிப்பு துணைத் தலைவர் ஆகிறாரு, கட்சியில வந்து பொருளாளர் ஆகிறாரு. பொருளாளர் ஆகிறப்பதான் கருணாநிதிக்கு இவருக்கு முரண்பாடு ஏற்பட்டு 1972 திமுக விட்டு வெளியேற்றப்படுறாரு. 1952 சேர்ந்து 1972 வெளியேறாரு. அப்ப 20 ஆண்டு காலம் அரசியல்ல பயணிச்ச பிறகுதான், ஒரு அரசியல்வாதியாக இருந்த பிறகுதான் 72 வெளியேறாரு. 72 வெளியேறி 77 ஆட்சி பிடிக்கிறாரு. இப்ப எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு வெளியேற்றப்பட்டாரு. மக்கள் மத்தியில பெரிய அனுதாபம் இருக்கும்ல, அது எம்ஜிஆர்ங்கிறது பெரிய பிம்பம் இல்ல. அப்ப எம்ஜிஆர் எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றார் அப்படின்னு பார்த்தா, எம்ஜிஆர் 1977 வெற்றி பெற்ற இடங்கிறது வெறும் 144 தான். 150ங்கிற எண்ணிக்கை கூட தொடரல. 1977 வெற்றி பெற்ற எம்ஜிஆர் 144 இடத்துல வெற்றி பெற்றார். அப்புறம் 3 ஆண்டு கழிச்சு பார்லிமெண்ட் தேர்தல் வருது 1980. அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் 40 இடங்கள்ல 38 இடத்துல எம்ஜிஆர் தோத்து போனார். 40 இடத்துல 38 இடத்துல எம்ஜிஆர் தோத்து போனார். பொருளாதாரத்தை வந்து இடஒதுக்கீட்டுக்கான அளவுகளாக முன்வைத்த போது அது எதிர்விளைவுகளை ஏற்படுத்தி எம்ஜிஆர் தோத்து போறார். தோத்து போன பிறகு அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு 39 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அவ 50 விழுக்காடா உயர்த்தார். அதுக்கு பிறகு அதே ஆண்டுல 1980 அதே ஆண்டுல வந்து அதிமுகவோட ஆட்சி கலைக்கப்பட்டு மறுபடியும் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் எம்ஜிஆர் வந்து 162 இடத்துல வெற்றி பெற்றார். 3 ஆண்டுல எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. நீதி கெட்டு நெடும்பயணம் சொல்லி tamilnadu முழுக்க பரப்புரை செய்றாரு, நீதி கேட்கிறாரு. அந்த அனுதாப அலைக்கு பிறகும் கூட 162 இடத்துல எம்ஜிஆர் வெற்றி பெறாரு. அதுக்கும் பிறகு 1984 அந்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாம இருக்காரு, இந்திரா காந்தி இறந்து போறாங்க. அந்த காலகட்டத்துல அந்த அனுதாப அலை இருந்தப்ப கூட எம்ஜிஆர் வந்து வெற்றி பெற்றது 195 இடம் தான். 200ங்கிற எண்ணிக்கையை வந்து எம்ஜிஆரால தொடவே முடியல. அப்ப எம்ஜிஆரோட அதிகபட்ச இடங்கள்ங்கிறது 195. அது எப்பன்னா 1984. ஆனா ஜெயலலிதாவோட அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஜெயலலிதாவோட குறைந்தபட்ச எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஜெயலலிதா வந்து 91, 2001, 2011 3 சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெறாங்க. இதுல குறைந்தபட்சமா அவங்க வெற்றி பெற்ற எண்ணிக்கையே 196. 2001 196 இடத்துல வெற்றி பெறாங்க. அதாவது எம்ஜிஆர் அதிகபட்சம் 195, ஜெயலலிதாவோட குறைந்தபட்சம் 196. அதே போல 1991ல 224 இடங்களை வெற்றி பெறாங்க, அதிகபட்சமா 224. அப்புறம் 2011ல 203 இடங்களை வெற்றி பெறாங்க, 203 இடங்கள்ல. இது வந்து அப்ப எம்ஜிஆரை விட ஜெயலலிதா தான் அதிக இடங்களை வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப எம்ஜிஆரை விட ஜெயலலிதா வந்து பெரிய தலைவரா அப்படின்னு கேட்டா, கள சூழல், எடுத்து வச்ச அரசியல், அந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து தான் தீர்மானிச்சு. அப்ப எம்ஜிஆருங்கிறதுனால கண்மூடித்தனமா அவர் வெற்றி பெறல, எம்ஜிஆருங்கிறதுனால அசுரத்தனமா வெற்றியை ஈட்டல. அவருக்கும் ஏற்ற இறக்கம் இருந்துச்சு, அவருக்கும் சரிவு இருந்துச்சு, அவருக்கும் பாதகம் இருந்துச்சு, மேடு பள்ளம் இருந்துச்சு. இப்படி கள சூழல் இருக்கு. கடந்த கால கள சூழலே. இன்னைக்கு சமூக வலைதளங்களின் காலம், சமூக வலைதளங்களின் காலம், டிஜிட்டல் யுகம். இந்த காலகட்டத்துல ரஜினிகாந்த் வந்து பேக் அடிக்கிறாரு, கமலஹாசன் வந்து ஜகா வாங்குறாரு, இதுல விஜய் வந்திருக்காரு. அந்த விஜய் மண்டைக்குள்ள 2026 நீங்க தான் முதலமைச்சர்னு இந்த காதுல பிரசாந்த் கிஷோர், இந்த காதுல ஆதவ் அர்ஜுனா எல்லாம் சொல்லி ஓதி அவரை நம்ப வச்சிருக்காங்க. இதுல வந்து சன்சுராஜ் கட்சி, அந்த இவரோட கட்சி, பிரசாந்த் கிஷோரோட கட்சி, அது பீகார்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா, ஆட்சி பிடிக்குமா? தமிழ்நாட்டுல tamilaga vetri kazhagam ஆட்சி பிடிக்குமா? எப்படி எல்லாம் காது சொல்றாங்க. இப்படி யதார்த்தங்கிறது இவ்வாறு இருக்கு. இது எதுவுமே தெரியாம பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாரு, ஜான் ஆரோக்கியசாமியே சொல்லிட்டாரு, ஆதவ அர்ஜுனாவே சொல்லிட்டாரு அப்படின்னு விஜய் நம்பினார்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை ப்ரோ புரிஞ்சுக்குவாரான்னு தெரியல, புரிஞ்சுக்குவாரான்னு தெரியலங்கிறத தாண்டி புரிஞ்சுக்கிற அளவுக்காவது அரசியல் தெரியுமான்னு தெரியல.